Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு lunch combo recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாதத்தை நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரைஸ் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் டெய்லியும் சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல, அந்த அரிசியில் கூட நீங்கள் இந்த சாதம் செய்யலாம். இப்போ இந்த அரிசியை வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா அரிசி கூட தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் தேங்காவில் பாதி தேங்காவை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தேங்காவை அரைக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதிலேருந்து நம்ம தேங்காய் பாலை மட்டும் தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் இந்த மாதிரி ஜூஸ் ஃபில்டரை வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட், அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஜூஸ் ஃபில்டரில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு அந்த தேங்காய் பாலை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காவை இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா புழிஞ்சோம் அப்படின்னா தேங்காய் பால் எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ இந்த தேங்காய் சக்கையை வந்துட்டு மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம தேங்காய் சக்கையை மிக்ஸி கப்பில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு திரும்ப வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பாலை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தோம்ல, அதே மாதிரி இப்போவும் இதில் இருக்கிற தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதுலேருந்து எடுக்கிற தேங்காய் சக்கையை வந்து தூக்கி போட்டுடாமல் இதில் வந்துட்டு நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா சட்னி செய்யறது கூட நீங்கள் இந்த தேங்காய் சக்கையை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணியே வச்சுக்கலாம். இப்போது இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. குக்கர் சூடானதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க, ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, ஒரு ஏலக்காய், மூணு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே எண்ணெயில் வரப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற பச்சை மிளகாவில் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் அஞ்சு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் வதக்கி விட்டுக்கோங்க.
இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெங்காயம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. பச்சை மிளகாவுமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்ப்போம்ல, அதை விடவே கம்மியாக வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய் பால், அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்ல, ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால அதுக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதில் நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பாலும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் தண்ணி ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அளவுன்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துட்டு நம்ம உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம்ல, அப்போ வந்துட்டு உப்பு வந்து கரிக்கிற போல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் இதில் வந்து ரைஸ் போட்டு வேக வச்சதுக்கப்புறமா உப்பு அளவு கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்து இந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சூடாகி கொதிச்சு வர விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அரிசி, அந்த அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் நார்மலாக சாதம் வடிக்க வச்சுருப்போம்ல, அந்த அரிசி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அரிசியை குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வந்து கிளறி விடாமல் லைட்டாக ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த குக்கரை வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் lunch box recipes நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குழம்பு வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பாருங்கள். குக்கர்லேருந்து ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அதுக்குள்ளே இந்த thengai paal sathத்துக்கு ஒரு டேஸ்டியான சைட் டிஷ்ஷும் பார்த்துடலாம். நம்ம பொதுவாக thengai paal sathத்துக்கு கிரேவி அப்படின்னா வறுவல் பொரியல்னு சொல்லிட்டு தான் சைட் டிஷ் வைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்க இந்த இனிப்பு கார சட்னியை ஒரு டைம் நீங்கள் செஞ்சு thengai paal sathத்துக்கு கூட வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அண்டு செய்கிறதும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த lunch combo recipe என்னுடைய அத்தை சொல்லி கொடுத்த ரெசிபிங்க. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இது உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த இனிப்பு கார சட்னி செய்யறதுக்காக ஒரு மிக்சி கப்பில் ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்க கூடாது, அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது இதில் வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒரு ஒன்றரை வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துட்டு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு டேஸ்டியான அண்ட் சிம்பிளான இனிப்பு கார சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த இனிப்பு கார சட்னி சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படின்றதே தெரியாது. இந்த சட்னியை வந்துட்டு தாளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதை அப்படியே அரைச்சி இதை அப்படியே அந்த தேங்காய் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் வந்து இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போயே வந்து கரண்டியை வச்சு கலரி விட்டுறாதீங்க. இப்போ நான் வீடியோக்காக தான் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து கலரி காமிக்கிறேன். சூடாக இருக்கும்போது சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்க போல் இருக்கும். பட் சூடாக ஆறுனதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் சூடாக இருக்கும்போதே சாதத்தை நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா சாதம் வந்து உடஞ்சி போயிடும். அப்புறம் நமக்கு குழஞ்சி போன போல் ஆகிடும். அவ்வளோதாங்க. குக்கரில் அடி பிடிக்காமல் கொஞ்சம் கூட வந்து குழையாமல் நல்லா உதிரி உதிரியான டேஸ்டியான thengai paal satham ரெடி ஆகிடுச்சு. thengai paal சாதத்துக்கும் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச அந்த இனிப்பு கார சட்னிக்கும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காம்போவை நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த சிம்பிளான lunch combo recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை அப்படியே உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதம் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க. நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதே மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த thengai paal satham செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக டேஸ்டியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.